Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ரெமெடி தான். லெமன் வச்சு தான் இதை ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக நான் வந்து மேரேஜ் பண்ணி வரும்போது, நான் கேரளாவில் வரும்போது என்னென்னா, என்னோடய ஃபேஸில் இருக்கிற pigmentationலாம் பார்த்துட்டு, அந்த பிம்பிள்ஸோட ஸ்கார்ஸ் பார்த்துட்டு இவங்க சொன்னாங்க, இதை வந்து அப்ளை பண்ணுனா சீக்கிரமாக உன்னோட ஃபேஸில் இருக்கிற அந்த மார்க்ஸ் எல்லாம், பிம்பிள்ஸோட மார்க்ஸ் போயிடும், இனி pimples வராது, ஃபேஸ் நல்லா ஃப்ளாலெஸ்ஸாக ஈவன் டோன் ஆயிடும். ஆக்சுவலாக நான் இங்கே பார்த்தவங்க எல்லாருமே ஒரு ஒரு கலரில் இருந்தாலும் எல்லாருமே வெள்ளையாக இருக்க மாட்டாங்க. பட் எல்லாருமே கலர் இருந்தால் ஆனால் ஈவன் டோனாக இருக்கும். நம்ம ஒரு சில பேர் பார்ப்போம், ஃபேஸு ஃபுல்லாக அங்கங்கே ஒரு ஒரு கலர் இருக்கும். இது வந்து ஈவன் டோனாக இருக்கும். கருப்பாக இருந்தாலும் வெள்ளையாக இருந்தாலும் அவங்களோட ஃபேஸ் வந்து நல்லா பளிச்சுன்னு பிரைட்டாக இருக்கும். அதுக்கான காரணங்கள் வந்து என்னோடய வீடியோஸில் நிறைய சொல்லியிருக்கேன். அந்த வகையில் இது சூப்பரான விஷயம். என்னென்னா, ஹாஃப் லெமன் எடுத்துக்கோங்க. சிம்பிளான விஷயம். ஹாஃப் லெமன் எடுத்துட்டு அதில் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணும்போது உடனே மிக்ஸ் ஆகிடும், உடனே டிசால்வ் ஆகிடும். அந்த அளவுக்கு வந்துட்டு லெமனோட அந்த ப்ளீச்சிங் ஏஜென்ட் வந்து அவ்வளோ சீக்கிரமாக கரைச்சி கொடுத்துரும். இதை நீங்கள் வந்துட்டு எடுத்து நீங்கள் ரெஸ்ட்டாக இருக்கிற டைமில், வீட்டில் இருக்கிற டைமில், இல்லை நைட்லேயோ டேலேயோ எப்போ நீங்கள் வீட்டில் இருக்கீங்களோ அப்போ அப்ளை பண்ணிவிட்டு எப்போ உங்களுக்கு ஃபேஸ் வாஷ் பண்ணணும்னு தோணுதோ அப்போ வாஷ் பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம், ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்றது புரியும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவரோ ஒன் ஹவரோ எவ்வளோ டைம் வேணாலும் விட்டுருங்க. இது ஸ்கின்ல ஃபுல்லாக அப்சர்வ் ஆகி நம்மளோட அந்த போர்ஸில் இருக்க டர்ட்ஸ், இம்ப்யூரிட்டிஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதோடு இல்லாமல் இனி வராமல் அந்த கருப்பு மார்க்கெல்லாம் வராமல், மங்கு மூக்கை சுற்றி இருக்கிற மங்கெல்லாம் எனக்கு இருந்தது. என்னோடய டைட்டிலில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். எனக்கு அந்த ஃபேஸ் தான் நான் மேரேஜ் பண்ணி வரும்போது இருந்தது. இப்போ வந்து அவ்வளோ ஃப்ளாலெஸ்ஸாக ஆகிடுச்சி, ஈவன் டோன் ஆகிடுச்சி. என்னை பார்க்குறவங்க, தமிழ்நாட்டில் பார்க்குறவங்க எல்லாருமே கேட்குற கேட்குவாங்க, எப்படி நீ வந்து இதெல்லாம் மாற்றின, மலையாள பொண்ணு மாதிரியே ஆயிட்டியே அப்படின்லாம் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக ஃப்ளாலெஸ்ஸாக இருக்கும். இந்த மிக்ஸ் வந்து உடனே மிக்ஸ் ஆகிடும். நீங்கள் உடனே அப்ளை பண்ணிவிட்டு அப்பப்போ ரெடி பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. இது நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாமா, இல்லை வெளியில் வைக்கலாமா, இல்லை ஒரு வாரத்துக்கு வந்துட்டு நான் எடுத்து வைக்கலாமா, அந்த மாதிரி எதுவும் இல்லை. அப்பப்போ அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸ் நல்லா க்ளீனாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்ரு இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு காட்டனில் டிப் பண்ணி ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணாலும் ப்ராப்ளம் இல்லை. எப்படி வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு விட்டுருங்க. இதை வாஷ் பண்ணணும் இன்னும் தோணும் போது நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. எங்கேயோ வெளியில் போகிறீங்க, இல்லை இதோட டைம் போதும் அப்படின்னு எவ்வளோ டைம் வேணாலும் வச்சுக்கலாம். இதை வந்து வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
முக்கியமாக பரு இருக்கிறவங்களுக்கு இதை அப்ளை பண்ணிங்கன்னா அந்த பாக்டீரியாஸ் வந்து வளராமல் இனி பருக்கள் வராமல் இருக்கும். நிறைய பேர் பரு வருது, பருக்கள் வருது, ஏதாவது பிம்பிள்ஸுக்கு ரெமெடி சொல்லுங்கள். இது சூப்பரான ஒரு ரெமெடி, எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான வந்து சிம்பிளான ரெஸ் ரெமெடி தான், எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.